வணக்கம். அரசியலும் அதிகாரமும் சாதாரண மக்களுக்கு போய் சேரணுன்ற கொள்கை பிடிப்போட இருந்தவர்கள் தான் திராவிட தலைவர்கள். அப்படிப்பட்ட வரலாறு போற்றும் திராவிட தலைவர்களை பற்றி இன்றைய இளைஞர்களிடையே கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு திமுக இளைஞர் அணி சார்பாக நடத்தப்பட்ட என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி.
ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கலந்துகிட்ட இந்த பேச்சு போட்டியில தமிழ்நாடு முழுக்க நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் வெற்றி பெற்று அடுத்த கட்டத்துக்கு தேர்வாகி இருக்கிறாங்க. வெற்றி பெற்ற இளைஞர்களுடைய அந்த வெற்றி பேச்சுக்களை இன்றைய நிகழ்ச்சியில பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான
குமாரசாமியின் மகன் குமஸ்தாவாக கூட முடியாது என்ற நிலையை மாற்றி குப்புசாமியின் மகனும் குபேரனாக முடியும் என்ற நிலையை உருவாக்கி
சமத்துவபுரம் என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி கந்தனும் கடம்பனும் குப்பனும் சுப்பனும் ஒரே இடத்தில் ஒரு தாய் பிள்ளையாய் தனது திட்டத்தின் மூலமாக வளர வைத்த தலைவர் கலைஞர் என்றால்,
நான் பேசுகிறேன் நீ கேள் என்று இருந்த மேடைகளை கேள்வி கேட்பது உன்னுடைய உரிமை, பதில் சொல்வது என்னுடைய கடமை என்று மாற்றி காட்டியது தந்தை பெரியாரினுடைய மேடை பேச்சு.
இடஒதுக்கீடு அது ஒடுக்கப்பட்டதற்காக கொடுக்கப்பட்டதல்ல, ஒடுக்கப்பட்டவர்களிடமிருந்து இத்துணை ஆண்டுகள் எடுக்கப்பட்டதே அதற்காக கொடுக்கப்பட்டதுதான் இடஒதுக்கீடு என்ற ஆழமான கருத்தை முன்வைத்தார் அந்த சமூக நீதி காவலர்.
பாலில் மறைந்திருக்கும் பசுனை மனம், தேனில் உறைந்திருக்கும் மருத்துவ குணம், தேயில் பொதிந்திருக்கும் குழலிசை கீதம், புவியில் பதிந்திருக்கும் ஈர்ப்பு விசை காந்தம் என இவற்றின் தடம் பேசி வென்ற இயக்கம்.
சமத்துவமே இல்லாத சமூகத்துல எல்லோருக்குமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள்.
ஏழை மக்களுக்கு ஏணியாகவும் சமூக நீதியை வளர்த்த சமூக நீதி காவலராகவும் திகழ்ந்த கலைஞரை பற்றி இன்றைய இளைஞர்கள் பேசினதை இப்ப பார்க்கலாம்.
சமூக நீதி காவலர் கலைஞர். உண்மையில் குமாரசாமியின் மகன் குமஸ்தாவாக கூட முடியாது என்ற நிலையை மாற்றி குப்புசாமியின் மகனும் குபேரனாக முடியும் என்ற நிலையை உருவாக்கி சமூக நீதிக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் காவலராக விளங்கியவர்தான் நமதையா கலைஞர் அவர்கள். ஒரு காலத்தில் கோவிலுக்கு வெளியே நின்றாவது இறைவனை பார்த்துவிட மாட்டோமா என்று ஏங்கியவர்களை அந்த கோவிலின் கருவறைக்கு உள்ளேயே சென்று இறைவனுக்கே பாலபிஷேகம் செய்து பட்டாடை உடுத்த வைத்து சமூக நீதியை தலைநிமிரச் செய்த மகத்தான தலைவர்தான் நமது கலைஞர் அவர்கள். தாழ்த்தப்பட்டவர்கள் தங்கள் நீதிக்காக போராடி கொண்டிருந்த காலத்தில் அதே தாழ்த்தப்பட்டவரை உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக மாற்றி காட்டியவர் நமதையா கலைஞர் அவர்கள். தந்தையே தான் பெற்ற மகளுக்கு தன் சொத்தில் உரிமையை மறுக்கின்ற பொழுது ஒட்டுமொத்த பெண்களுக்கும் ஒற்றை தந்தையாக விளங்கி சொத்தில் மட்டுமல்ல கல்வியிலும் பொருளாதாரத்திலும் வேலைவாய்ப்பிலும் ஏன் அரசியலிலும் அவர்களுக்கான உரிமையை பெற்றுத்தந்து அன்றைக்கு சட்டமன்றத்தில் ஒலித்த பெண்களின் குரலை போல இன்றைக்கு இந்த மன்றத்தில் இந்த அளவிற்கு பெண்களின் குரல்கள் ஒலிக்க காரணமாக இருந்தவரும் நமது கலைஞர் அவர்கள் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்பேற்பட்ட தலைவரை நான் சமூக நீதியின் காவலர் என்ற ஒரு குறிப்பிட்ட வட்டத்திற்குள் மட்டும் சுருக்க விரும்பவில்லை. மாறாக அவரை நான் சமூக நீதியின் தந்தை என்பேன். இதற்கெல்லாம் ஒருபடி மேலே சென்று நான் கலைஞரை சமூக நீதியின் தாய் என்பேன். அது எப்படி ஒரு ஆண் பாலிற்குரியவரை பெண் பாலிற்குரிய தாய் என்று அழைக்க முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். அது எனக்கு புரிகிறது. ஆனால் இங்குதான் நாம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வளர்ந்த இளைஞனால் தன்னைத்தானே பாதுகாத்து கொண்டு வளர முடியும். ஆனால் ஒரு பிறந்த குழந்தையால் தாயின் உதவியின்றி வளர முடியாது. அதுபோலத்தான் நம் தமிழ்நாடும் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஒரு மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்ட பிறகு ஒரு பிறந்த குழந்தையாகத்தான் இருந்தது. அந்த பிறந்த குழந்தையான தமிழ்நாட்டை வளர்த்து ஆளாக்கி இன்றைக்கு பொருளாதாரத்திலும் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் ஏன் அரசியலிலும் சமூக நீதியிலும் முன்னணி மாநிலமாக மாற்றி காட்டியிருக்க பெருமை நம் கலைஞரையே சேரும்.
சாதிகளால் சகதி மேடாக, மதங்களால் மண்மேடாக, சடங்கு சம்பிரதாயங்களால் புழுதி மேடாக கிடந்த இந்த தமிழ் சமூகத்தை சமூக நீதி எனும் பேராயுதம் மூலம் புரட்டி போட்ட ஒரு உத்தமர்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். சமூக நீதி என்பது ஒரு சமூகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் சாதி மத பாகுபாடின்றி அனைவரும் சமமாக அடிப்படை உரிமைகளை பெற வைப்பதே ஆகும். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பார்களே, அது போலத்தான் கலைஞர் அவர்களின் வாழ்வும். அவர் கால் பதித்த இடங்களிலெல்லாம் பாதச் சுவடுகள் மட்டுமின்றி அவர் கால் பதித்த இடங்களிலெல்லாம் சமூக நீதியை நிலைநாட்டி சென்றிருக்கிறார். பெண்ணுரிமையும் பெண் கல்வியும் கல்வியும் சொத்துரிமையும் உண்மையான சமூக நீதி என அறிந்து அனைவருக்கும் கல்வியை கொடுத்தார். எண்ணன்ப ஏனை எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கு என்ற வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க பெண்களுக்கும் ஏழை மாணாக்கர் அனைவருக்கும் கல்வியை கொடுத்தார். மனிதனே மனிதனை மாடு போல் இழுக்கும் அவல நிலையை கண்டு கை ரிக்ஷாக்களை ஒழித்து ஆட்டோ ரிக்ஷாக்களை கொண்டு வந்தார். ஏழையாக பிறப்பது தவறல்ல, ஒரு குடிசையில் பிறந்து அவனது இறப்பும் குடிசையிலேயே இருந்து விடுமோ என்றெண்ணி மடிந்து இருந்தபோது அவனுக்கு குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் குடிசையில் இருந்த ஒருவனை அடுக்குமாடி குடியிருப்பில் அமரச் செய்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று ஏடில்லாத 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வள்ளுவனின் குரல் ஓங்கி ஒலித்திருந்தோம். அக்கரகாரத்தில் பார்ப்பனர்களும் ஊர் தெருவில் சாதி இந்துக்களும் சேரியில் அவர்ணஸ்தர்கள் என்று அழைக்கக்கூடிய சாதியற்ற மக்களும் அங்கும் இங்குமாய் வாழ்ந்து சாதியற்ற மக்களும் சாதி இந்துக்களும் ஊர் தெருவில் அக்கரகாரத்தில் நுழைய முடியாத அவல நிலை இருந்தது. இவர்கள் இப்படி வாழ்ந்தால் சகோதரத்துவம், சமத்துவம், சமநீதி எப்படி மலரும் என்று சமத்துவபுரம் என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி கந்தனும் கடம்பனும் குப்பனும் ஜுப்பனும் ஒரே இடத்தில் ஒரு தாய் பிள்ளையாய் தனது திட்டத்தின் மூலமாக வளர வைத்த தலைவர் கலைஞர் என்றால் அது இந்திய தேசிய துணைக்கண்டத்திலே தலைவர் கலைஞர் அவர்களை தவிர வேறு எவராலும் இருக்க முடியாது. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற காலம் மறைந்து படிக்கும் பெண்களுக்கு அரசியல் எதற்கென்ற காலத்தில் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி அனைத்து பதவிகளிலும் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு வழங்கி ஊராட்சி மன்ற தலைவர் தொடங்கி சென்னை மாநகராட்சி மேயர் வரை இன்று பெண்கள் பதவிகளில் வலம் வருகிறார்கள் என்றால் அது தலைவர் கலைஞர் அவர்கள் நிலைநாட்டிய சமூக நீதியால் தானே. இவரை சமூக நீதி காவலர் என்று அழைக்காமல் இவர் எவரை சமூக நீதி காவலர் என்று அழைப்பது?
ஹிந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், மானமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர், பேசி வென்ற இயக்கம்,
தமிழ்நாட்டு குடும்பங்களில் திமுக அப்படின்னு பல தலைப்புகள்ல திராவிடத்தை பத்தியும் திராவிட தலைவர்களை பத்தியும் என் உயிரினு மேலான பேச்சு போட்டியில இளைஞர்கள் பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது முதல் இன்று வரை தமிழக குடும்பங்களில் மட்டுமல்லாமல் குடும்பத்தில் உள்ள அனைவரின் நெஞ்சங்களிலுமே திமுகவுக்கு என்று தனி இடம் ஒன்று உண்டு. ஊரடங்கு முடிந்த பிறகு இயல்பு நிலைக்கு திரும்பாமல் எத்தனையோ குடும்பங்கள் தவித்துக் கொண்டிருந்தது. அதில் என் குடும்பமும் ஒன்று. அப்பொழுது ஆட்சிக்கு வந்தவுடன் ரூபாய் 4000 உதவித்தொகையை கொடுத்து இயல்பு நிலைக்கு வர உதவியது திமுக. தமிழ்நாட்டு குடும்பங்களில் திமுக என்ற தலைப்பில் பேசுவதற்கு நான் பெருமிதம் கொள்கிறேன். என் குடும்பத்தையே எடுத்துக்கொள்ளுங்கள். குடும்பத்தில் 5 பேர். ஆட்டோ ஓட்டுநர் தந்தை, 2 தங்கைகள், இல்லத்தரசி அம்மா. ஒரு நடுத்தர குடும்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுக்கு எங்கள் குடும்பத்திலிருந்து ஒரு மருத்துவர் என்பது சாதாரண கனவா? கடினமான கனவு. என் தங்கைக்கு மருத்துவராக வேண்டும் என்ற கனவு. ஆனால் இன்று அந்த கனவு நினைவாக போகிறது. யாரால என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் மூலியமாக என் தங்கை அரசு மாதிரி பள்ளியில் இப்பொழுது படித்து வருகிறார். என்னுடைய முதல் தங்கை கல்லூரிக்கு சென்று வருகிறார். எதில் சென்று வருகிறார்? நமது தலைவர் உருவாக்கிய இலவச பேருந்தில் சென்று வருகிறார். புதுமை பெண் திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் 1000 வாங்கி கொண்டிருக்கிறார். எனது அம்மாவும் தன்னுடைய மருத்துவ செலவிற்காக இல்லத்தரசிகளுக்கு கொடுக்கக்கூடிய 1000 ரூபாய் உதவித்தொகையை வாங்கி கொண்டிருக்கிறார். என் தந்தை மட்டும் என்ன, அவரும் அமைப்பு சாரா ஊழியர்களுக்கு கொடுக்கப்படும் அரசு சார்பிலேயே ஆட்டோ ஓட்டுநர்களுக்காக முதலுதவி பெட்டி முதல் சீருடை காலணி என அனைத்தும் இந்த திமுக அரசு எங்கள் குடும்பத்துக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. இதில் மட்டுமில்லை, இன்னும் அடுத்த மாதத்திலிருந்து தமிழ் புதல்வன் திட்டத்தில் எனக்கும் உதவித்தொகை வரவிருக்கிறது.
ஆகையால் அன்றும் சரி இன்றும் சரி எத்தனையோ பெண்களின் வாழ்க்கையில் சொத்துரிமை, திருமண உதவித்தொகை என்று பெண்களின் வாழ்க்கையில் தங்கமாக மட்டும் இல்லாமல் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருந்து வந்தது திராவிட முன்னேற்ற கழகம். என் குடும்பம் மட்டுமின்றி இன்று எத்தனையோ குடும்பங்கள் வாழ்வதற்கு ஒரு அங்கமாக இருந்து வருகிறது திராவிட முன்னேற்ற கழகம். எத்தனையோ குடும்பங்களில் வண்ண தொலைக்காட்சியாய், அவர்கள் சமையலறையில் எரிவாயு அடுப்பாய், அவர்கள் சமையலில் இருக்கும் 1 கிலோ அரிசி 1 ரூபாயாய் இன்று எத்தனையோ இல்லங்களில் இணைந்தது திமுக. என் குடும்பம் மட்டுமில்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தால் பயன்பெறும் அத்தனை குடும்பங்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர் மட்டுமின்றி உடன்பிறப்புகளாய் இருக்கிறோம், இருப்போம் என்று கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாலில் மறைந்திருக்கும் பசுனை மனம், தேனில் உறைந்திருக்கும் மருத்துவ குணம், வேயில் பொதிந்திருக்கும் குழலிசை கீதம், புவியில் பதித்திருக்கும் ஈர்ப்பு விசை காந்தம் என இவற்றின் தடம் பேசி வென்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் திடம். சொற்கள் ஒவ்வொன்றும் என்னை பயன்படுத்து என்னை பயன்படுத்து என வரிசையில் நின்றிருக்க, அழக தமிழன் பழகு சொல்லெடுத்து நம் இயக்க தலைவர்கள் அடிமை தன்மையை ஏசிய போதும், பகுத்தறிவை பேசிய போதும், சுயமரியாதை சொற்களை வீசிய போதும் நாடினரம்பெல்லாம் துடித்தது. உரிமை போராட்டங்கள் வெடித்தது, கொடுங்கோல் ஆட்சியை முடித்தது. சொலல் வல்லன் சோர்வலன் அஞ்சானவனை இகழ்வல்லல் யார்க்குமரிது என்ற குறள் வரி பேசி வென்ற நம் இயக்கத்தின் முகவரி. பேசி வென்ற நம் இயக்கத்தால் தான் கண்பட்ட இடங்கள் எல்லாம் அரசியல் தென்பட்டது. தேநீர் கடைகளிலும் தேன் தமிழ் பண்பட்டது. பேசி வென்ற நம் இயக்கத்தால் தான் மெட்ராஸை தமிழ்நாடு என பெயர் சூட்டியது. செந்தமிழை செம்மொழியாய் மேடை ஏற்றியது. திராவிட மாடலாய் சமத்துவத்தை போற்றியது. அதனால்தான் தம்பி என தலைமை அழைத்த போது தும்பியாய் தமிழ்நாடே திரண்டது. ஒன்றியமே அதை கண்டு மிரண்டது. அதிகார ஆட்சியில் சட்டமன்றத்தில் சட்டையை கிழித்த போதும் மக்களின் நலனை பேசி பேசி தளபதியின் சாட்டை சுழற்றும் விதம் இன்று 40க்கு 40 நாடாளுமன்ற தேர்தலிலும் அடித்தது சதம். பேடை ஏறியது பேசி வென்ற இயக்கம் மட்டுமல்ல, தேர்தல் அறிக்கையும் தான். விளைவு முதல்வர் தளபதியின் முதல் கையெழுத்து இலவச பேருந்து பயணம் தந்து மாற்றியது பெண்களின் தலையெழுத்து. கலப்பு திருமண சட்டம், இலவச குடியிருப்பு திட்டம், மக்களை தேடி மகத்தான மருத்துவம், முதுமை பெண் தமிழ் புதல்வன் என விரியும் நம் இயக்கத்தின் யுக்தி அண்டை நாட்டு முதல்வர்களையும் நம்பால் ஈர்த்திட்ட சக்தி.
கருப்பு சிவப்பு நிறம் தாங்கும் கீழடிகள் கிடைத்த பானைகள் கூட கருப்பு சிவப்பு கொடி ஏந்தும் பேசி வென்ற இயக்கத்தின் சேனைகள் என சிரிக்கும் நம் இயக்க கொள்கைகளை விரிக்கும். கரங்ககால் புகா கதிரவன் ஒளி புகா மரளி மரம் புகாது இலங்கை வேந்தன் ராவணனை அசுரன் என ஆரியம் வீழ்த்தியது. நம் இயக்கமோ ராவண காவியம் பாடி ராவணனை திராவிட அரசனாய் பேசி பேசி அவனை வாழ்த்தியது. ஈழத்தில் தவித்த தமிழ் இனத்தின் மானத்தை நம் இயக்கம்தான் பேசியது. திக்கெங்கும் தமிழ் உணர்வு வீசியது.
வாழ்த்துக்கள் ஆர்த்தி, வாருங்கள், நன்றி சொல்லிட்டு வாங்க.
காசு காசு என குலைத்த கட்சிகளுக்கு மத்தியில் தமிழ் மொழியையும் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கான வழியையும் பேசு பேசு என உழைத்த நம் இயக்கத்திற்கே நிலையான ஆட்சி என்பதற்கு இங்கு கூடியுள்ள இளைஞர் கூட்டமே சாட்சி.
நன்றி சொல்ல முடியாது வாருங்க.
சாதியாவும் மதமாவும் பிளவுபட்டு கிடந்த மக்களுக்கு சுயமரியாதைன்ற சமத்துவ தத்துவத்தை போதித்தவர் தந்தை பெரியார்.
அறிவும் அறிவியலுமே மனிதனை மனிதனாக்கும்னு தன் வாழ்நாள் முழுக்க எழுதியும் பேசியும் பகுத்தறிவு வளர்த்த தந்தை பெரியார் குறித்து பேச்சாளர்கள் பேசினதை இப்ப பார்க்கலாம்.
என்றென்றும் பெரியார் ஏன்? உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாறை விட உன் அறிவு பெரியது. அதை யோசி. உன் அறிவுக்கு அப்பாற்பட்ட எதையும் நம்பாதே என்று பகுத்தறிவு ஊட்டினார் பெரியார். ஆக இன்றைய தலைமுறையினரும் வருங்கால தலைமுறையினரும் படிப்பறிவை விட பகுத்தறிவில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதை எச்சரிக்க என்றென்றும் தேவை பெரியார். கடவுளை மற மனிதனை நினை என்று மக்கள் மனதில் மனிதத்தை பதிய செய்ய என்றென்றும் தேவை பெரியார். பெண் என்ன பிள்ளை பெற்று தரும் இயந்திரமா? உன் வளர்ச்சியை தடுப்பது கற்பு என்றால் அந்த கர்ப்பப்பையை கத்தரித்து எரி என்று பெண்ணியம் போற்றியவர் தந்தை பெரியார். 1937ஆம் ஆண்டு ராஜாஜி அவர்கள் முதலமைச்சர் ஆனவுடன் தமிழகத்தின் அனைத்து பள்ளிகளிலும் இந்தி கட்டாய பாடமாக வேண்டும் என்று அறிவித்தார். அதை எதிர்த்து தென்னிந்தியாவின் மாபெரும் மொழி போராட்டத்தை நிகழ்த்தி காட்டியவர் தந்தை பெரியார். அன்று அவர் செய்த மொழி போராட்டத்தினாலேயே இன்று நம் தமிழகத்தில் இந்தி வடிவில் சமஸ்கிருதமும் சமஸ்கிருதம் வழியாக சனாதனமும் பார்ப்பனியமும் காலூன்றாமல் இருக்கின்றது. சாவு தன்னை கட்டி அணைத்த போதும் உங்களை எல்லாம் சூத்திரர்காரர்களாவே விட்டு செல்கின்றேனே என்று மன வருத்தப்பட்டார் தந்தை பெரியார். தன் வீரதீர செயல்களினாலும் விடுதலை போராட்டங்களினாலும் விடுதலை சிந்தனைகளினாலும் சாதாரண மனிதர் சரித்திர நாயகனாரார்.
மக்கள் முன்னால் பேசுவது என்பதை மாற்றி மக்களோடு பேசுதல் என்பதை கொண்டு வந்தவர் நம் திராவிட இயக்கத்தின் தலைமகனார் தந்தை பெரியார் தான். நான் பேசுகிறேன் நீ கேள் என்று இருந்த மேடைகளை கேள்வி கேட்பது உன்னுடைய உரிமை, பதில் சொல்வது என்னுடைய கடமை என்று மாற்றி காட்டியது தந்தை பெரியாரினுடைய மேடை பேச்சு. அப்படி என்ன பெரியார் பேசினார்? ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
செய்யாற்றில் ஒரு திருமணம், பெரியார் கையால் தாலி எடுத்து கொடுத்து அந்த திருமணம் நடந்தது. உண்மைதான், பெரியார் கையால் அந்த தாலியை கொடுத்தார். அதே திருமண மேடையில் தாலி ஒரு அடிமை சின்னம் என்று பெரியார் 2 மணி நேரம் பேசினார். நண்பர்களே, ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுவது எளிது, ஏனென்றால் அது கேட்பதற்காக வந்த கூட்டம். ஆனால் கல்யாணம் என்பது பேசுவதற்காகவே வந்த கூட்டம். அப்படிப்பட்ட கூட்டத்தில் 2 மணி நேரம் ஒருவரையும் கண்ணமைக்க முடியாமல் பேசிய பேச்சென்றால் அது ஒரு பேச்சாளர் பெரியாரினுடைய வெற்றி. ஆனால் அந்த பேச்சினுடைய வெற்றி எது தெரியுமா? எந்த மேடையில் பெரியார் கையால் தாலி எடுத்து கொடுத்து திருமணம் நடந்ததோ அதே மேடையில் அந்த பெண் தாலி என்பது என்னுடைய அடிமையின் சின்னம் என்று தாலியை கலட்டி உறவினர்கள் முன்னால் வீசி எறிந்தார் என்றால் பெரியாரை போன்ற ஒரு பேச்சாளரால் வளர்ந்த இயக்கம் இந்த இயக்கம். அன்பார்ந்தவர்களே, ஒட்டுமொத்த திராவிட இயக்கத்திலும் தளபதி என்று முதன் முதலாக பட்டம் வாங்கியவர் பட்டுக்கோட்டை அழகிரி. காச நோய் அவருடைய உடலை தின்று கொண்டிருந்த போது மேடையில் நின்று சொன்னார், நோய்க்காக பாதி உடல், என் கட்சிக்காக மீதி உடல் என்று பேசி பேசியே செத்து போன ஒருவர் பட்டுக்கோட்டை அழகிரி. பேரறிஞர் அண்ணாவை போன்று ஒரு பேச்சுக்கு இலக்கணம் வகித்தவரை சொல்ல முடியாது. ஒட்டுமொத்த தமிழ் வரலாற்றிலும் முதன் முதலாக தனக்கென்று மேடை பாணியை உருவாக்கியவர் தமிழ் தென்றல் திருவிக்கா. அப்படிப்பட்ட திருவிக்கா சொன்னார், இனி ஒரு முறை தமிழ்நாட்டினுடைய மேடைகளில் மேடை பாணி என்று ஒன்று இருக்கும் என்றால் அது பேரறிஞர் அண்ணாவினுடையது என்று சொன்னார். பேசி பேசி வென்றது என்று சொல்கிறோமே, எப்படி வென்றது? ஒரு உதாரணம் சொல்கிறேன். 1962 தேர்தல், திமுக வென்ற இடங்கள் 50, வெள்ளையனை வெளியேற்றிய பெருமையோடு இருந்த இந்திய தேசிய காங்கிரஸ் வென்ற இடங்கள் 139. வரலாறு மிக சுவாரஸ்யமானது நண்பர்களே. 5 ஆண்டுகள் கட்சி பேசி பேசி வளர்ந்தது. இப்பொழுது எண்களை அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள், கட்சியினுடைய பெயரை மட்டும் மாற்றி போடுங்கள். 1967 தேர்தல், திமுக வென்ற இடங்கள் 138, இந்திய தேசிய காங்கிரஸ் வென்ற இடம் 48 என்றால் பேசி பேசி வளர்ந்த இயக்கம் என்றால் பேசி பேசி இது மக்களை வென்ற இயக்கம்.
உங்கள ஒருவரா, உழைக்கும் மக்களின் பாதுகாவலரா ஓய்வில்லாம உழைச்சிட்டே இருக்காரு நம்முடைய முதல்வர் திரு MK Stalin அவர்கள்.
ஒரு தலைவரா கட்சியையும் முதல்வரா நம்ம தமிழ்நாட்டையும் தலைநிமிர செய்திருக்கார். தன்னலமற்ற தலைவர் முதல்வர் MK Stalin குறித்து இளைஞர்கள் பேசினதை இப்ப பார்க்கலாம்.
திராவிட மாடல் நாயகர் முதல்வர் MK Stalin. இன்னும் இந்தியா தமிழ்நாட்டை திரும்பி பார்த்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு ஒற்றை காரணம் திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய அரியணை ஆட்சியாளர்கள் மட்டும்தான். ஆம், இவரெல்லாம் சிறப்பாக வந்து விடுவாரா? இலவு காத்த கிளி போல இவர் காத்திருக்கத்தான் வேண்டும், இவருக்கு கட்டம் சரியில்லை என்று யாரை எள்ளி நகையாடினார்களோ அவருக்காக தான் இன்று ஒட்டுமொத்த தமிழகமும் காத்து கொண்டிருக்கிறது என்றால் அவர்தான் நம் முதல்வர். இன்று வீதிக்கு ஒரு சாதி, சாதிக்கு ஒரு சுடுகாடு. அடடா, நாம் எரிவதில் கூட எத்தனை ஏற்றத்தாழ்வுகள். இந்த ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் சமூக நீதி என்னும் ஒற்றை வார்த்தையின் மூலம் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று கொண்டு வந்தவர் நம்முடைய முதல்வர். கருவறை இல்லாத ஒரு ஆண் கோயிலின் கருவறைக்குள் செல்கின்ற போது கருவறையை சுமக்கின்ற பெண் ஏன் கோயிலின் கருவறைக்குள் செல்லக்கூடாது என்ற தடைகளை மீறி அதனை உடைத்து இன்று திருச்சியை சார்ந்த சுகாஞ்சனா என்ற ஒரு பெண்மணி தேவாரத்தையும் திருவாசகத்தையும் ஒரு பெண் ஓதுபவராக ஓதிக்கொண்டிருக்கிறார் என்றால் அது நம்முடைய முதல்வர் இட்ட விதைதானே தவிர வேறு எதையும் கிடையாது. அதனால தான் சொல்கின்றோம், திராவிட மாடல் நாயகர் நம்முடைய முதல்வர் என்று.
தான் ஆட்சி அதிகாரத்துல இருந்த போதெல்லாம் தமிழ்நாட்டை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு உயர்த்தியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். தொலைநோக்கு திட்டங்களை வகுத்து தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்றாரு.
அவரோட எண்ணங்கள்ல உதிச்ச திட்டங்கள் எல்லாம் இப்ப மக்களோட மனங்கள்ல தனித்த இடத்தை பிடிச்சிருக்கு. அப்படிப்பட்ட வரலாற்று நாயகர், நவீன தமிழ்நாட்டை உருவாக்கிய சிற்பி கலைஞர் குறித்து பேச்சாளர்கள் பேசினதை இப்ப பார்க்கலாம்.
தீப்பொறி ஒன்று திருக்குவளையிலிருந்து வெறும் ஒரே ஒரு பேனாவை மட்டும்தான் கையிலேந்தி வந்தது. அந்த பேனா எழுதிய எழுத்துக்கள் எல்லாம் மாற்றியமைத்ததென்னமோ தமிழகத்தின் தலையெழுத்தை தான். இந்திய சட்ட வரைவின் முகப்புரையில் சகோதரத்துவம், ஒருங்கிணைந்த வளர்ச்சி, இதுவும் சமூக நீதியின் அடிப்படை என்கிறது. அதனால் தான் என்னவோ தெரியவில்லை, என் தலைவனின் மூச்சிலும் பேச்சிலும் தொடங்கிய முதல் வரியெல்லாம் என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே என்றானதோ. இடஒதுக்கீடு அது ஒடுக்கப்பட்டதற்காக கொடுக்கப்பட்டதல்ல, ஒடுக்கப்பட்டவர்களிடமிருந்து இத்துணை ஆண்டுகள் எடுக்கப்பட்டதே, அதற்காக கொடுக்கப்பட்டதுதான் இடஒதுக்கீடு என்ற ஆழமான கருத்தை முன்வைத்தார் அந்த சமூக நீதி காவலர். இந்தியாவிலே அதிக இடஒதுக்கீடான 69% இன்று வரை தமிழகத்தால் மட்டுமே வெற்றி செய்யப்பட்டது. அதனால் தான், அவரால் தான் இந்த தமிழகத்தை சமூக நீதியின் தலைநகரம் என்றார் முன்னாள் பிரதமர் VP Singh. இவன் காலில் பிறந்தவனாம், அவன் தலையில் பிறந்தவனாம். அடே மூடா, உடலின் ஒவ்வொரு பாகமும் ஒரு உடலுக்கு முக்கியம்தான் என மூடர்களுக்கு முற்றுகையிட்டு சொல்லி காலில் பிறந்தவனை இன்று தலைமைக்கு அனுப்பி வைத்தார். இவன் தகுதியுள்ளவன், அவன் தகுதியற்றவன் என ஒருவனின் பிறப்பால் தரம் பிரித்து பார்க்கும் தகுதியெல்லாம் இந்த பகுத்தறிவு பூமியில் பிறந்த எவனுக்கும் இல்லை என அனைவரும் அர்ச்சகனாகும் உரிமையை பெற்றுத் தந்தார். இதுவரை வெறும் அட்டை படங்களில் மட்டும் பெண்களுக்கு இடம் ஒதுக்கியவர் மத்தியில் அரசு பணியிலே பெண்களுக்கு இடம் ஒதுக்கி அதிகார பீடங்கள் நடுவே பெண்களை நடைபோட வைத்தவர். கற்சிலைக்கு பாலபிஷேகமாம், பன்னீர் அபிஷேகமாம், பஞ்சாமிர்த அபிஷேகமாம். வறுமைக்கு வழி தேடி வந்த பக்தன் மட்டும் வெறும் வயிற்றோடு தான் வீடுக்கு திரும்புகிறான். ஐயா கலைஞர் நியாய விலை கடை என்ற புதியதோர் அத்தியாயத்தை உருவாக்கி 1 ரூபாய்க்கு அரிசி இட்டு பின் அதையும் இலவசமாயிட்டு இஜகத்தினை வாழ வைத்தவர் அவர். கல்வி மறுக்கப்பட்டதால் திருவாரூர் தெப்பகுளத்தில் விழுந்து சாவேன் என போராடி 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 தன் கல்வியை பெற்றவர். அதனால் தான் அவரின் கல்வி திட்டமெல்லாம் கடைக்கோடி ஏழை மாணவன் வரை சரிசமமாக பங்கிட்டு தரப்பட்டது. அரசன் முதல் ஆண்டி வரை அனைவனுக்கும் ஒரே கல்வி, அது சமச்சீர் கல்வி. இன்று ஒடுக்கப்பட்டவனின் மகனையும் படிக்கா பாமரனின் மகளையும் பட்டமளிப்பு விழாவிற்கு அனுப்பிய பெருமை அவருடையது. கூனி குனிந்து கும்பிடு போட்டு குரங்குமாகி மற்றொரு பரிணாமம் படைத்து விடுவானோ என்று பயந்து வேலை வாய்ப்பை ஆயுதமாய் எடுத்தார். சிட்கோ, சிப்காட், டைட்டில் பார்க் என தொழில்துறைகளை தமிழகம் எங்கும் தொடங்கி தமிழகத்தின் அஸ்திவாரத்தை தூக்கி பிடித்தவர். திரையாலே திருட்டு பகைவர்களின் திரையை கிழித்தவர். கதையா தந்தார், கதையா தந்தார், கால புரட்சிக்கு விதையை தந்தார். இதிலும் எனக்கு ஒரு ஆச்சரியம். ஆட்சிக்கு பின் அத்தனையும் சட்டமாக மாற்றப்பட்டது. இன்றிலிருந்து ஒரு 50 ஆண்டுகள் பின்னோக்கி செல்லுங்கள். அங்கு அரங்கத்தில் அனைவருக்கும் இருக்கை ஒதுக்கப்படவில்லை, கல்வி மறுக்கப்பட்டது, ஒடுக்கப்பட்டவர்களின் வாய் முடுக்கப்பட்டது. கக்கத்தில் துணியை வைத்துக் கொண்டு ஐயா சாமி என்று தொடங்கவில்லை என்றால் அவர்களின் தலை துண்டிக்கப்பட்டது. அதே இன்று நிலையை இந்த பூமியை சுற்றி பாருங்கள். இந்த மாற்றத்திற்கு அந்த 50 கால ஆட்சிதான் காரணம். அதில் கலைஞரின் பங்கும் திராவிட மாடலின் பங்கும் இன்றியமையாது என்பதை யாராலும் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது.
காலம் திருவாரூரிலிருந்து ஒரு ஒற்றை பேனாவை கையிலேந்தி வந்தது. அந்த பேனா கையொப்பமிட்ட இடமெல்லாம் பலரின் தலையெழுத்தை மாற்றியது. சிலரின் தலைக்குள் இருந்த ஏற்றத்தாழ்வுக்கு ஏணி படிக்கட்டு போட்டு ஈடுகட்டியது. சாதி மத பேதமின்றி பெண் உரிமை, பெண் விடுதலை, தீண்டாமை என பல போராட்டங்களை நடத்தியது பெரியார். ஆனால் அதையெல்லாம் சட்டமாய் வடிவமைத்தனமோ தலைவர் கலைஞர் அவர்கள்தான். இருந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றியான் என்று பசிக்கொடுமைக்கு எதிராக வெகுண்டெழுகிறார் திருவள்ளுவர். தனியொரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று உரிமை குரல் எழுப்பினான் பாரதி. தன் நிகரற்ற தலைவனின் மனது பசித்த வயிற்றுக்காக பரிவு கொள்கிறது. ஐயா கலைஞர் அவர்களின் பெருமுயற்சியால் ரேஷன் கடைகளில் இலவச அரிசி வழங்கும் திட்டம் கொண்டு வரப்பட்டது. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். ஊர் அக்ரகாரம் சேரி என சாதியால் பிரித்த ஊரை சமப்படுத்தி மனிதனை மனிதனாய் மட்டும் நேசிக்கும் சமத்துவபுரத்தை தந்தார்.
தமிழ்நாட்டில் திராவிட தலைவர்கள் செய்த புதுமைகளை பற்றி பேச்சாளர்களின் வளமிக்க பேச்சுகள் நம் அனைவருடைய மனதையும் அந்த அரங்கத்தையும் நிறைய செய்தது.
மீண்டும் அடுத்த என் உயிரினு மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம்.